என் பெயர் கி தனுஸ்ரீ. நான் ஒன்பதாம் வகுப்பு அரக்கோணம் அரசு ஆதிதிராவிடர் நல பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வருகிறேன். அறத்துப்பால் பொருட்பால் என என் ஐயன் அன்பால் எழுதிய அன்னை தமிழே, முதலில் உம்மை வணங்கி தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழால் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ் சான்றோர்கள் யாவருக்கும், மேலும் இக்காணொளியின் மூலம் என் நாவின் வரிகளை கேட்டுக்கொண்டிருக்கும் அறிவு சுடர்கள் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்துரிமைக்காரியின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு விடுதலை வேள்வியில் வீரமங்கையர்கள். ஆம், எடுத்த சபதத்தை முடித்தே தீருவேனென வேலுநாச்சியாரும் வீரமாய் ஜான்சி ராணியும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி உயிர் நீத்த தில்லையாடி வள்ளியம்மையும் விடுதலை வேள்விக்காக தீக்குளித்த குயிலியும் மற்றும் எண்ணற்ற வீரர் வீராங்கனைகளின் எண்ணிகரில்லா எழுச்சியில் பிறந்தது நம் சுதந்திரம். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவு ஓங்கி இவ்வையகம் தழைக்குமாம் என்கின்ற நம் பாரதியின் வாக்கிற்கிணங்க விடுதலை வேள்வியில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் பங்கேற்றனர். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்கின்ற நாமக்கல் கவிஞரின் வரிகளுக்கு ஏற்ப காந்தியின் தலைமையில் நடந்த போராட்டத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் பங்கேற்றவர்களே ஆவார். ஆம், தேசிய அளவில் ஜான்சி ராணி, அன்னி பெசன்ட் அம்மையார் போன்றோரும், தமிழகத்தில் வேலு நாச்சியார், தில்லையாடி வள்ளியம்மை, கடலூர் அஞ்சலை அம்மாள், லீலாவதி அம்மையார் போன்ற பல பெண் போராட்ட வீரர்களும் நம் நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்கள் ஆவார். வேலு நாச்சியார் அம்மையார் அவர்கள் இவர் இந்திய விடுதலைக்கு வித்திட்ட முதல் பெண் பேரரசி. சிவகங்கையை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய போது சிவகங்கையை மீட்டெடுக்க சுல்தான் ஐதர் அலி மற்றும் மருது சகோதரர்கள் ஆகியோரின் உதவியுடன் ஆங்கிலேயர்களை வீழ்த்தி சிவகங்கையை மீட்டெடுத்தார். ராணி லட்சுமிபாய் ராணி லட்சுமிபாய் அம்மையார் அவர்கள் ஜான்சி ராஜ்யத்தின் ராணியாவார். ஜான்சியை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய போது ஜான்சியை காப்பாற்ற ஆண் வேடம் பூண்டு தனது வளர்ப்பு மகனை கையில் ஏந்தியபடியே கடுமையாக போராடினார். பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு குவாலியரில் ஆங்கிலேயருடன் நடந்த போராட்டத்தில் வீரமரணம் அடைந்தார். தில்லையாடி வள்ளியம்மை தனது பதினாறாம் வயதிலேயே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி உயிர் நீத்த வீர போராளி அம்மையார் அவர்கள்தான். காந்தியடிகளுடன் இணைந்து பல அற போராட்டங்களில் கலந்து கொண்டு பல ஆண்டு சிறையிலும் வாடியுள்ளார். ஆம், தில்லையாடி வள்ளியம்மைதான் எனக்கு முதன் முதலில் விடுதலை தாகத்தை ஊற்றியவர் என்று காந்தியடிகள் இவரை பற்றி பெருமையாக கூறியுள்ளார்.
கடலூர் அஞ்சலை அம்மாள். இவர் ஒத்துழையாமை இயக்கம், நீலன் சிலையை அகற்றும் போராட்டம், உப்பு காய்ச்சும் போராட்டம், வெள்ளையனே வெளி வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்ற பல போராட்டங்களில் கலந்து கொண்டு பல ஆண்டு சிறையில் வாடியுள்ளார். காந்தியடிகள் இவரை தென்னகத்தின் ராணி என்று அன்போடு அழைப்பார். அது மட்டுமல்லாமல் காந்தியடிகளின் மனைவி கஸ்தூரிபாய் காந்தி அம்மையார் அவர்கள் ஒத்துழையாமை இயக்கத்தில் மிகவும் தீவிரமாக பங்கேற்றார். இந்தி விடுதலைக்காக அயர்லாந்து பெண் அன்னி பெசன்ட் அம்மையாரும் இந்தியாவின் நைட்டிங்கேல் என அழைக்கப்படும் சரோஜினி நாயுடு அம்மையார் அவர்களும் கவிஞர் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்கள் ஆவார். மேலும் தென்னகத்தில் ருக்மணி லட்சுமிபதி, அம்புஜதம்மாள், சொன்னதாம்பாள், கே பி ஜானகி அம்மாள் போன்ற பல பெண் போராட்ட வீரர்களும் நம் நாட்டு விடுதலைக்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்த வீர பெண்மணிகளாவார். என் அன்பு தோழமைகளே, வீரம், கடமை, நாட்டுப்பற்று, தியாகம் போன்ற அனைத்திலும் உயர்ந்து நம் பாரத தாயின் மணி மகுடத்தில் மாணிக்கமாய் மின்னுகின்ற இவ்வீரர்களின் வாழ்க்கை வெறும் சரித்திரம் மட்டுமல்லாது என் போன்ற வளரும் பெண் சமூகத்திற்கு ஓர் முன்மாதிரியாய் திகழும். இவ்வீர மங்கையர்களை பற்றி பேச எனக்கு கிடைத்ததை வாய்ப்பாக எண்ணாமல் ஓர் வரமாக எண்ணி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.